Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி குருமா எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் மத்தியானம் லஞ்சுக்கு வைக்கிறேன் தக்காளி குருமா. இது வந்து நம்ம இட்லி தோசைக்கு பூரி சப்பாத்தி கூட சாப்பிட்டுக்கலாம், தொட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் நம்ம இந்த தக்காளி குருமா வச்சிட்டோம் அப்படின்னா நைட் எங்கேயா ஃபார் எக்ஸாம்பிள் ஈவினிங் எங்கேயா வெளில போகிறோன்னா சப்பாத்தி மாவை பிசைஞ்சு வச்சுட்டு போகலாம். இல்லை மாவு இருந்தால் வந்து தோசை சுட்டு கூட இந்த சப்பா தக்காளி குருமாவை சாப்பிட்டுக்கலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எப்பயும் நம்ம குழம்புக்கு சேர்க்குற மாதிரியே சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து பட்டை கிராம்பு பிரியாணி பிரியாணி இலை மட்டும் சேர்க்கலை, பட்டை கிராம்பு ஏலக்காய் நட்சத்திரப்பூ சோம்பு சேர்த்துருக்கேன் கொஞ்சோண்டு, ஒரு அரை ஸ்பூன். இப்போது இதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு, இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு, நம்ம க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணுன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்கிறது சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து தக்காளி குருமாக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து வெங்காயம் எதுக்காக ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும்னு சொன்னேன்னா வந்து தக்காளி வெங்காயம் ரெண்டும் ஒன்றா தான் வதங்கணும், ஒரே சேமாக வதங்கினா தான் நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க தக்காளி வெங்காயம் ரெண்டும் ஒன்றா சேர்த்து வத போடக்கூடாது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அப்படின்னு சொன்னாங்க. அது எதுக்குன்னு நானும் கேட்கல அவங்கள்ட்ட. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போது வெங்காய தக்காளி வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து நான் மிளகாத்தூள் சேர்க்கும் போது உப்பு சேர்ப்பேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு லைட்டாக சீக்கிரமாக வதங்கும் உப்பு சேர்த்தா, அதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணுன்னா வந்து நான் இதில் வீட்டில் அரைச்ச சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள், நீங்கள் வந்து வே உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்சது இல்லைன்னா சக்தி குழம்பு சிக்கன் மிளகாய்த்தூள் இருக்கும்ல, அது வாங்கிக்கோங்க. நான் இது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் சேர்க்குறேன் நான் தண்ணி. நீங்கள் வந்து குருமா எவ்வளோ வேணும் வீட்டில் ஆளுங்க இருக்கிறத பார்த்து வெங்காயம் தக்காளி தண்ணியெலாம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள்லாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க எவ்வளோ வேணுமோ.
இப்போது நம்ம மிளகாத்தூள் உப்புலாம் சேர்த்து தண்ணி ஊற்றுனால அது ஒரு கொதி வரதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துருக்கலாம். தேங்காய் எடுத்திருக்கேன் நாலு நாலு சில்லு, சோம்பு எடுத்திருக்கேன், கசகசா எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்து எனக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்கிறனால ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தாளிக்கும் போது கூட ஒரு நம்ம கருவேப்பிலை சேர்த்தோம்ல, அப்போ கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வீட்டில் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா அப்போ கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு மிளகாத்தூளும் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போது மிளகாத்தூள் உப்பெல்லாம் சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கிண்டி விட்டு ஸ்டவ்வு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, பெருசாக வைக்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவினா நம்மளோட குருமா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதை சாதத்துக்கு நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். ஸோ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், முடிஞ்சதுக்கப்புறம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது வந்து நம்ம எங்கேயா வெளில போனால் கூட டக்குன்னு ஈஸியாக முடிச்சிடலாம். வெறும் பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும் குருமாவே. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.